ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard English quarterly exam கண்டிப்பாக நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரி நம்ம சேனல் அப்லோட் பண்ண நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் வந்திருக்கும். ஒரே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பேராகிராஃப் நம்ம சொன்னதான் வந்திருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயம் பேராகிராஃப் ஆகட்டும், நான் டீடைல் பேராகிராஃப் ஃபஸ்ட்டு த்ரீ படிங்க கட்டாயம் வரும்னு சொன்னோம். Lesson two mark poem questions எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் what next அப்படின்னு சொல்லும்போது நம்ம சேனல் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இங்கிலீஷ் மட்டுமே கிடையாது மேத்ஸுக்கும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் சாப்டர் வைஸாக நம்ம போர்ட்லேயே சம் எடுத்திருக்கோம். அதுக்கான லிங்க், அதாவது இந்த நான் எல்லா வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்டுருக்கேன். வரக்கூடிய கோட்டையில் மேத்ஸில் வந்து எந்தெந்த சாப்டர் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எந்த சம் ஈஸியாக ஸ்கோர் நம்ம அட்டன் பண்ணி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் திருப்பி சொல்லக்கூடியது நம்ம சேனல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கான சேனலாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். மேத்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக வந்து நம்ம எந்தெந்த கொஸ்டின் கான்சன்ட்ரேட் பண்ணணும், எந்த கொஸ்டின் ஒரு exam most important two mark என்னென்ன டூ மார்க் அட்டன் பண்ணணும், எந்தெந்த ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அதில் இருக்கிற கொஸ்டின் மட்டும் அப்லோட், அதில் இருக்கிற கொஸ்டின் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி ஈஸியாக ஸ்கோர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத சாப்டர் வைஸ், அப்போ ஃபஸ்ட் சாப்டர்னு சொல்கிறோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ளூ பிரிண்ட், அதாவது எத்தனை டூ மார்க் கேட்பாங்க, எத்தனை த்ரீ மார்க், எத்தனை ஃபைவ் மார்க் கேட்பாங்க, செகண்ட் சாப்டரில் எத்தனை ஃபைவ் மார்க், எத்தனை த்ரீ மார்க், தேர்ட் சாப்டரில் அல்ஜிப்ரா எத்தனை த்ரீ மார்க், எத்தனை எத்தனை டூ மார்க், எத்தனை ஃபைவ் மார்க், இது எல்லாமே ப்ளூ பிரிண்டோட உங்களுக்கு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோம். அதுக்கான லிங்க்குமே வந்து அந்த லிங்க்லேயே ஜென்ரல் லிங்க்லேயே கொடுத்துருப்போம். அனைவருக்கும் வணக்கம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். கமெண்ட் பாக்ஸ் இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் கமெண்ட் பண்ணி விட்றேன். ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். ஒரு எக்ஸாம்பிள் அல்ஜிப்ராவில் சொல்கிறோம்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் எக்ஸ் ஒய் ஜெட் எப்படி ரொம்ப சிம்பிளாக சால்வ் பண்ணுறது அந்த சம்மை நம்ம போர்ட்லேயே நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முக்கியமான சம் ஒரு எக்ஸாம் வாணி சம்மு, அதே மாதிரி ஸ்கொயர் ரூட் வர்க்க மூலம் எப்படி ரொம்ப கண்டு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கிற சம்மு, அதில் ஃபைவ் மார்க் தனியாக, அதில் அப்ளிகேஷன் சம்மு செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணி delta description B square minus four ஏசியில் வரக்கூடிய சம், that means வந்து பார்த்தீங்கன்னா மூலங்களின் தன்மையை ஆராயணும் சம். ஸோ அந்த கேட்டகரியில் வரக்கூடிய முக்கியமான டூ மார்க் ஃபைவ் மார்க்கும் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா alpha beta alpha beta comparison most important. அந்த ஆல்ஃபா பீட்டாவை நம்ம சேனல் அப்லோட் பண்ணோம். இது தவிர அல்ஜிப்ரால ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்டகரின்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷனல் நம்பர்ஸில் வரக்கூடியது. அந்த ரேஷனல் நம்பர்ஸில் வந்து அடிஷனல் அடிஷனல் சப்ட்ராக்ஷன், அதே மல்டிபிகேஷன் டிவிஷன் சம் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அல்ஜிப்ரா. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாப்டரில் செகண்ட் சாப்டர்னு சொல்லி ஏபிஜிபி நிறைய பேர் தொடவே மாட்டீங்க. ஆனால் இருந்தாலும் அதிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஃபைவ் மார்க், that means பார்த்தீங்கன்னா seventh term eighth term compare பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் தீரத்தை வச்சு சம் போடக்கூடிய, ஸோ அந்த சம் எல்லாமே. அதே மாதிரி நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யூக்ளிட், that means வந்து பார்த்தீங்கன்னா ஏ கியூப் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கம்பேரிசன் பண்ணும்போது அந்த யூக்ளிடோட அந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜிசிடி கண்டுபிடி, ஐ மீன் எஸ்ஷேப் கண்டுபிடிக்கிற சம் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ரொம்ப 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 முக்கியமான சாப்டர் வந்து கோஆர்டினேட் ஜியாமெட்ரி, ஆயத்தொலை வடிவில். இந்த ஆயத்தொலை வடிவில் ஒவ்வொரு ஒவ்வொரு எக்ஸசைஸாகவே நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா போர்ட்லேயே சம் போட்டிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா area of quadrilateral, that means நாற்கரத்தின் பரப்பளவு எந்த சம் போடணும், முக்கோணத்தின் பரப்பளவு ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் எந்த சம் போடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடமை புள்ளிகள், that means அந்த கொலினியர் பாயிண்ட்ஸில் அதில் அது வந்து வேல்யூ கண்டுபிடி, இதெல்லாம் தனியாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஸ்லோப் கான்செப்ட் வரக்கூடிய சம்ம செப்பரேட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஈக்குவேஷன் ஃபார்மேஷன். ஈக்குவேஷன் ஃபார்மேஷனா ஒரு பாயிண்ட் ஒரு slope, y minus y one equal to m x minus x ஒன்ல போடக்கூடியது. Two points formula, that means y minus y one by y two minus y one equal to x minus x one by x two minus x one வரக்கூடியது. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணி intercept formula, x by a plus y by b equal to ஒன்றுனா. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம், ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துட்டு பாயிண்ட் ஆஃப் that means வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலர் ஸ்லோப், that means நான் கம்பேரிசன் பண்ணும்போது மையக்குத்துக்கோட்டின் சமன்பாடுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி கொடுத்தோம். அப்போ அந்த சம்ல ரொம்ப எளிமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். எப்படி போகிறது, ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலர் பைசெக்டர் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட் அந்த ரெண்டு பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ஸ்லோப் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் perpendicular slope, that means slope கண்டுபிடிக்கிற formula m equal to y two minus y one by x two minus x one. அதே perpendicular slope m one into m two equal to minus one. இதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதே பாயிண்ட்டை யூஸ் பண்ண ரெண்டு பாயிண்ட் யூஸ் பண்ணி மிட் பாயிண்ட் கண்டுபிடி. மிட் பாயிண்ட் ஃபார்முலா என்ன, mid point equal to x one plus x two by two comma y one plus y two x one plus நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது mid point x one plus x two by two comma y one plus y two by two. அப்போ ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்லோப். அப்போ நம்ம என்ன y minus y one equal m x minus x one. இந்த நான் எப்படி சொன்னோம் அதே மாதிரி போர்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இந்த சாப்டர்.